எமது நாட்டின் பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் அதிகமான துறைகள் பங்களிப்பளிக்கின்றது. அந்த பங்களிப்பில் உள்ள ஒரே ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த மீன்பிடித்துறை. இந்த மீன்பிடித்துறையும் எமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அதிகமான பங்களிப்பை செய்கின்றது என்பது இங்கே நாங்கள் மறக்க முடியாது. இருந்தாலும் நான் உண்மையில் சொல்லப்போனால் மாலத்தீவு என்ற சிறிய நாடு பல தீவுகளை கொண்ட நாடாக உள்ளது. அந்த சிறிய நாடு சுற்றி வர கடலால் சூழப்பட்டிருந்தாலும் அதன் பொருளாதாரத்தில் அதிகமாக மீன்பிடித்துறையை கொண்டு அதன் பொருளாதாரம் மேம்படுத்தப்பட்டிருக்குது. அதனூடாக எமது நாடும் கடலால் சூழப்பட்டு இருக்கின்றபடியால் எமது நாட்டில் எமது பொருளாதாரத்தை அதிகப்படுத்துறதுக்கு எமது மீன்பிடித்துறையை நாங்கள் மேம்படுத்துவதற்கு முயற்சிக்கலாம். அது எவ்வாறு என்றால் நவீன திட்டங்களை உருவாக்குவது, தொழில் பயிற்சி நிலையங்களையும் நாங்கள் உருவாக்கி இந்த மீன்பிடித்துறையை மேம்படுத்தி இந்த மீன்பிடித்துறையின் மூலம் எமது நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய செய்வதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்யலாம். இருந்தாலும் இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னால் இருந்த அரசாங்கங்கள் எமது நாட்டில் இந்த மீன்பிடி துறையை கவனமெடுத்து இந்த மீன்பிடி துறையை இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அதாவது உதவிகளை இவ்வாறான நவீன திட்டங்களை செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் இல்லாமல் தான் இருக்கும் என்று கூற முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த மீன்பிடித்துறையில் இருக்கக்கூடிய மக்களுக்கான இந்த ஓய்வூதிய திட்டத்தை கூட சரியான முறையில் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்றால் அதுவும் இல்லாமல் இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஓய்வூதிய திட்டத்தை சரி செய்யுங்கள் என்று நாங்கள் சரி செய்வதற்கான ஏற்பாடுகளை எமது அரசாங்கம் செய்திருக்கின்றன. இந்த ஓய்வூதிய திட்டம் என்பது எமது இயலுமான காலங்களில், வாலிபர் காலங்களில் சிறந்த முறையில் மீன்பிடித்துறையில் உள்ள கஷ்டத்தில் இருக்கின்ற மக்கள் அவர்கள் மீன்பிடித்துறையில் வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளக்கூடிய இந்த மக்களுக்கு இயலாத காலங்களில் சரியான முறையில் ஓய்வூதிய திட்டங்களை கொடுப்பதற்கான வேலை திட்டங்களை அவர்களுக்கான அந்த அறிவுறுத்தல்களை சென்ற காலங்களில் சிறப்பான முறையில் செய்திருக்கிறார்களா என்று பார்த்தால் அது இல்லாமல் தான் போயிருக்கின்றன. ஓய்வூதியங்களை வழங்குவதன் மூலம் எமது மீனவர்களுக்கு, அதாவது இந்த நாட்டில் உள்ள மீனவர்களுக்கு அவர்களுக்கான சமூக பாதுகாப்பையும் சிறப்பான வாழ்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக எமது ஓய்வூதிய திட்டம் இருக்கும் என்பதை கூறிக்கொள்ளலாம். அதாவது ஓய்வூதிய திட்டம் என்பது எமது மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதோடு நாங்கள் சிறப்பான ஒரு திட்டத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இன்று வயதில்லை கூட வயதில்லையாக இருக்கலாம், அதாவது குறைந்த வயதில் கூட இந்த மீன் பிடிக்க இறப்படைகிறார்கள். அவர்களுக்கு கூட சரியான முறையில் இங்கு ஓய்வூதிய திட்டம் வழங்காமல் இருக்கின்றன. குறிப்பாக புத்தளத்தை எடுத்துக்கொண்டால் புத்தளத்தில் அதிகமான மீன்பிடித்துறைகள் காணப்படுகின்றன. கடல், ஆறுகள், குளங்கள், கலப்புகள் போன்ற பகுதிகளில் மீன்பிடித்துறைகள் ஏற்படுகின்றன. சிலாபத்தில் கூட கடல் மூலம் உடப்பு இவ்வாறான பகுதிகளில் கடலால் அதிகமான அதிகமான வாழ்வாதாரம் பெறக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். உதாரணமாக புத்தளம் நகர பகுதியை எடுத்துக்கொண்டால் அது கலப்பு பகுதியாக இருக்கின்றது. இது சென்ற மாதம் நடைபெற்ற அந்த அனர்த்தத்தினால் அந்த மக்கள் அவர்களிலான அந்த தெப்பங்கள் வலைகளில் கூட இழந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த எந்த அளவுக்கு என்றால் கல்பிட்டியை எடுத்துக்கொண்டால் கல்பிட்டியில் ரெண்டு பகுதி இருக்கின்றது. ஒரு பகுதி கடலாலும் இன்னொரு பகுதி கலப்புகளிலாலும் இருக்கின்றது. கடலால் மீன்பிடி துறைகளில் ஈடுபட்டவர்களுக்கு அதிகமான இழப்புகள் ஈடுபட்டிருந்தாலும் கலப்பினூடாக அவர்கள் அதிகமான இழப்புகளை ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் வரும்போது புழுதிவயல் என்ற ஒரு கிராமம் இருக்கின்றன. அந்த புழுதிவயல் கிராமத்தில் அதாவது வறுமை குறையில் வாழ்கின்ற அந்த மக்கள் தெப்பங்கள் மூலம் மீன்பிடி தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தெப்பம் வெள்ளத்தினால் அடிபட்டு சென்று விடுமோ என்று பயந்து அந்த தெப்பத்தை பாதுகாக்க சென்ற ஒரு வாலிபன் கூட அந்த வெள்ளத்திலிருந்து அகப்பட்டு மரணமடைந்து விட்டார். அவருக்கு கூட அந்த ஓய்வூதியம் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இல்லை. இதற்கு காரணம் அவர்களுக்கான சரியான தெளிவும் இல்லாத காரணமாகும். அப்படி இந்த இன்னும் பகுதிகளுக்கு கூடாக வந்தால் விருதோடை உடப்பு பகுதிகளில் கூட கலப்பினூடாக மீன்பிடி தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூட தனது வலைகளையும் தனது தெப்பங்களையும் இழந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் எமது நாட்டில் இந்த மீன்பிடித்துறையை மேம்படுத்துவதற்கும் அவர்களுக்கான ஓய்வூதியங்களை கொடுப்பதற்குமான வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். கடந்த மாதம் எமது புத்தளம் பகுதிக்கு வந்த எமது அமைச்சர் அவர்கள் கல்பிட்டி பகுதிக்கு வந்த நேரம் கல்பிட்டியில் இருக்கின்ற துறைமுகத்தை இன்னும் அபிவிருத்தி அடைய செய்வதோடு அந்த மக்களுக்கான இன்னும் அதிகமான அந்த மீன்பிடிக்கு துறைக்கு தேவையான உபகரணங்களை வழங்குவதற்குமான ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் கலப்புகளில் கூட இந்த மீன்பிடி துறையில் ஈடுபடக்கூடிய இந்த மீன் தொழிலாளர்களுக்கு நாங்கள் கலப்பினூடாக துறைமுகங்களை கூட அமைத்து கொடுக்கலாம். அதாவது புத்தளத்தில் அதிகமான கலப்பு பகுதியில் இருக்கின்றன, இன்னும் குளங்களும் இருக்கின்றன, ஆறுகளும் இருக்கின்றன. இவ்வாறு குறைந்த வருமானம் பெறக்கூடிய எமது மீன்பிடி மக்களுக்கு நாங்கள் இந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி சென்ற ஆண்டுகள் இந்த ஓய்வூதிய சரியான முறையில் வழங்கி இருக்கிறார்கள் என்றா பார்த்தால் இல்லாமல் இருக்கின்றன. அந்த ஏற்பாடுகளை செய்வதற்காக எமது அரசாங்கம் தயாராக உள்ளது, அமைச்சுகளும் தயாராக உள்ளது. அதனூடாக எமது மக்களுக்கு மீன்பிடித்துறையை இன்னும் மேம்படுத்துவதற்கு எமது மீன்பிடித்துறையில் இருக்கின்ற அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்குவதற்காக தயாராக உள்ளது. அதில் சிறு வயதில் இருந்திருக்கலாம், அல்லது உடல் உறுப்புகளை இழந்திருக்கலாம், அல்லது மரணம் அடையலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை அவர்களுக்கான அந்த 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 நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி, வயதில்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு நாங்கள் ஓய்வூதியத்தை கொடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுவும் இன்னும் இந்த எதிர்க்கட்சிகள் இருக்கிறவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று. ஆனால் இருந்த 73 வருஷம் 76 வருஷமாக அவர்கள் எதையும் செய்யாமல் இருந்து போட்டு இந்த ஒரு வருட முடிவில் இவை செய்யுங்கள் அவை செய்யுங்கள் என்று கூறி குவாலிக் கொண்டிருக்கிறார்கள். எமது அரசாங்கம் சிறந்த முறையில் இந்த நாட்டு மக்கள் அரசாங்கத்துக்கு அளிச்சிருக்கிற நம்பிக்கையான வாழ்க்கையில் இன்று அதாவது அந்த அனர்த்தத்துக்கு உள்ளான மக்கள் இதுக்கு முன்னர் இருந்த
Honorable Mohamad Fizal, you have 2 more minutes.
நன்றி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே. இதற்கு முன்னர் இந்த அளவுக்கு மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்திருப்பார்களா என்று பார்த்தால் இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு இன்று மக்கள் சந்தோஷமாக தனது வாழ்க்கைகளை ஆரம்பிப்பதற்கும் இழந்த இழப்பீடுகளை பெற்றுக்கொள்வதற்கும் அதிகமான கொடுப்பனவுகளை அதிகமான உதவிகளை செய்து மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான அவர்களுக்கு அவர்கள் இருந்த நிலைமையிலிருந்து இன்னும் அந்த நிலைமையை உயர்த்தி இன்னும் அவர்கள் நல்ல நிலைமையில் இருப்பதற்கு அவர்களுக்கான ஏற்பாட்டை செய்திருக்கின்றன. நாங்கள் புத்தளம் மாவட்டத்தில் கூட அதாவது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை அரசாங்கத்தினூடாக இருந்த அனைவரும் போய்த்து பார்த்த நேரத்திலும் இன்னும் இன்னும் பிறகு பிறகு பெய்த்து அதாவது தண்ணிகள் இன்னும் வழிந்தோடவில்லை என்று அவர்கள் முட்டுக்காலில் இருந்து தண்ணி நாங்கள் போன நேரம் இந்த அளவு இருந்த நீர் நாங்கள் அவைகளை அப்புறப்படுத்துக்கான வேலைகளை செய்திருந்தும் முட்டுக்காலில் இருந்து கொண்டு இந்த அளவு தண்ணீரில் இருந்து கொண்டு விமர்சனம் செய்தவர் இருக்கிறார்கள். இவர்களுக்கான எல்லா ஏற்பாட்டையும் எமது அரசாங்கம் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்கள் மீள் வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றது.